ங்க நீங்கள் என்ன அந்த ராஜ்யசபாவே அறிவிக்கலை அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க அவ கேட்டானே இப்படியே நீ அதான் சொல்றீங்க நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்ன இடத்துல கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி உங்கள் ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடச்சுனாப்பா சொல்லுவாச்சு ராஜுவல்டா இப்படி பரபரப்பான செய்தி வரவள் அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜ் சபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னன்னு நாங்கள் சொல்லுவோம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முறைகள் திமுகவில் இருந்து விலகிறதாகவும் அதிமுகவில் பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லைங்க எல்லாம் கற்பனையான கேள்விங்க அதெல்லாம் கிடையாது அப்படி இல்லை நாங்கள் அது அவரு ஆண்டுகளாக நாங்களும் அது மாதிரி கேட்கல அந்த மாதிரி மாற்று கட்சிகள் உங்களோட வந்து அதாவது நான் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையாக தெரியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வத்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளைப் பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் போய் பர்மனென்ட் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கணும் அப்போ எதுக்கு ஒரு கட்சி இருப்பானே ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானே ஒரே கட்சி ஆயிடலாமே திமுக ஒன்றே எந்திரல்லாம எது கட்சி இருப்பானே மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பதற்கு திமுக எப்பவும் சதித்ததில்லை அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையும் பேசுகிறாங்க ஆனால் திமுக கூட்டணியில் அங்கமிக்கின்ற கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுதில்ல எவ்வளோ பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளோ அடியோடு சீர்கட்டு கிடக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்லை பாலி வெள்கொடுமை ஏதாவது பேசுகிறாங்களா விலைவாசி உயிரை பற்றி பேசுகிறாங்களா பல்வேறு தரப்பில் போராட்டம் இருக்காங்க அந்த போராட்டத்தை பற்றி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்குது